11th chemistry சுற்றுச்சூழல் வேதியியல். இந்த ஷார்ட் வீடியோவிலே அமில மழை Acid rain மற்றும் கல்குஷ்டம் Stone leprosy பற்றி தெரிந்து கொள்வோம். அமில மழை Acid rain தொழிற்சாலைகளில் வெளிவருகின்ற நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் சல்பர் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் மேகங்களில் உள்ள நீர் திவலைகளுடன் வினை புரிந்து கந்தக அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலமாக மாறுகிறது. இதனால் பெய்யும் மழையினுடைய pH ஆனது 5.6க்கும் கீழ் உள்ளபோது அந்த மழை அமில மழை என்று அழைக்கப்படுகிறது. அமில மழை என்றால் என்ன? What is acid rain? காற்று மண்டலத்தில் உள்ள சல்பர் மற்றும் நைட்ரஜனின் ஆக்சைடுகள் மேகங்களில் உள்ள நீர் திவலைகளால் உறிஞ்சப்பட்டு முறையே கந்தக அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலமாக மாற்றப்படுவதால் பெய்யும் மழை நீரின் pH 5.6க்கும் கீழ் குறையும் மழையே அமில மழை என்று அழைக்கப்படுகிறது. அமில மழையினுடைய விளைவு கல்குஷ்டம். கல்குஷ்டம் என்றால் என்ன? What is stone leprosy? இங்கு பார்ப்பது பளிங்கு கல்லாலான சிலை. அமில மழையின் தாக்குதல் காரணமாக இந்த சிலையானது இவ்வாறு உருகுலைந்து போகிறது. ஆக பளிங்கு கற்களின் மீது நிகழும் அமில மழையின் தாக்குதல் காரணமாக சிதைதல் கல்குஷ்டம் Stone leprosy என அழைக்கப்படுகிறது. பளிங்கு கல்லின் மீது அமிலமழையின் தாக்குதலை சமன்பாடாக பார்க்கலாம். கால்சியம் கார்பனேட் என்பதுதான் பளிங்கு கல். இது அமிலமழையிலிருந்து வெளிப்படும் கந்தக அமிலம் H2SO4 உடன் வினை புரிகிறது. எந்த கார்பனேட்டும் அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியேறும் என்பதை நாம் அறிவோம். முதன்மை விளைபொருளாக கிடைப்பது கால்சியம் சல்பேட் உடன் நீர் கிடைக்கிறது. ஆக பளிங்கு கல்லான கால்சியம் கார்பனேட் ஆனது கந்தக அமிலத்தால் கால்சியம் சல்பேட்டாக மாறி சிதைவடைகிறது. இதுவே கல்குஷ்டத்திற்கு காரணமாக அமைகிறது. Stone leprosy. The deterioration of stone, particularly marble, caused by acid rain is called stone leprosy.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.